Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் சூர்ப்பகர்ணர். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம மகாபெரிவா அருளிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் ஏழு. அது மொத்தத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தினமும் வாட்ச் பண்ணுங்க. வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜ. சூர்ப்பகர்ணர் என்பது அடுத்த பேர். அதற்கப்புறம் இரண்டு பேர்கள்தான். சூர்ப்பகர்ணர் என்றால் முரம் போன்ற காதுகளை உடையவர். சூர்ப்பம் என்பது முரம். சூர்பனகை என்றால் முரம் போன்ற நகம் உடையவள். சூர்ப்ப நகா என்பது சமஸ்கிருத புணர்ச்சி விதிகளின்படி சூர்பனகா என்று ஆகும். நகமே முரத்தளவு என்றால் எவ்வளவு பெரிய ரூபமாய் இருந்திருப்பாள் என்று ஊகிக்கலாம். கஜகர்ணகர் என்று காதை வைத்து முன்னேயே ஒரு பேர் சொன்ன அப்புறம் சூர்ப்பகர்ணர் என்று இன்னொரு பேர் வேறு சொல்வானேன்? கூறியது கூறல் என்ற தோஷமாகாதா என்றால் ஆகாது. மடங்காத குவியாத ஆணை காதை நன்றாக விரித்து கொண்டு பிரார்த்தனைகளை எல்லாம் விட்டு போகாமல் முழுக்க கேட்கிறார் என்பதால் கஜகர்ணகர் என்ற பெயர் ஏற்பட்டதாக பார்த்தோம். ஆனால் அவர் நம் பிரார்த்தனையை மட்டும்தான் கேட்கிறாரா? எப்போதும் எங்கேயும் உள்ள அவர் நாம் பேசுகிற இதர பேச்சுக்கள் எல்லாவற்றையும் கூடத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதிலே முக்கால்வாசிக்கு மேலே அசட்டு பேச்சாகத்தான் இருக்கும், வேண்டாத விவகாரமாகத்தான் இருக்கும். ஏன் நம்முடைய பிரார்த்தனையிலேயே அநேகம் அசற்று வேண்டுதலாகத்தான் இருக்கும். அதெல்லாவற்றுக்கும் அவர் காது கொடுப்பது, செவி சாய்ப்பது என்றால் எப்படி இருக்கும்? ஆகையால் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டாலும் கேட்கும்போதே அவற்றில் தள்ள வேண்டியவற்றை தள்ளிவிட்டு ஏற்க வேண்டியதை மட்டும் காதில் தங்க வைத்துக் கொள்வார். அதை காட்டத்தான் அவருக்கு சூர்ப்பகர்ணர், முரக்காதர் என்று ஒரு பெயர் ஏற்பட்டிருப்பது. அதெப்படி? முரம் என்ன பண்ணுகிறது? தானியங்களை புடைத்து உமி, கல் முதலான வேண்டாத சரக்குகளை தள்ளிவிட்டு வேண்டியதான தானிய மணியை மாத்திரந்தானே பிடித்து வைத்துக் கொள்கிறது.
உருவ அமைப்பினால் முரம் மாதிரியுள்ள காதுகளை புடைக்கிறது போலவே அவர் சதாவும் ஆட்டிக்கொண்டு இப்படித்தான் நம்முடைய வேண்டாத வம்பு தும்புகளை தள்ளிவிட்டு வேண்டிய நாம் வேண்டுகிற விஷயங்களை மட்டும் செவிக்கொள்கிறார். முதலில் வேண்டிய என்கிற இடத்தில் வேண்டாம் என்று தள்ளுவதற்கில்லாத ஏற்க வேண்டிய என்று அர்த்தம். நாம் வேண்டுகிற என்கிற இடத்தில் பிரார்த்திக்கிற என்று அர்த்தம். இப்படி ஏற்கக்கூடியதாக நாம் பிரார்த்திக்கிற விஷயங்களை மாத்திரமே காதில் தங்க வைத்துக் கொள்கிறார். அவர் காதை ஆட்டுவதை விசிறுவதோடு ஒப்பிடும்போது கண்ண மத நீரில் ஜில்லென்று காற்றடிக்க பண்ணி வண்டுகளை விரட்டி விளையாடுவதாக பார்த்தோம். அதையே முரத்தால் புடைப்பதற்கு ஒப்பிடும்போது தாம் சகலத்தையும் கேட்டுக்கொண்டிருப்பதில் அவசியமில்லாததை தள்ளி நல்லதை மட்டுமே காதில் வாங்கிக் கொள்கிறார் என்று தெரிந்து கொள்கிறோம். மற்ற மிருகங்கள் மாதிரி குவிந்த காதாயில்லாமல் விரித்த காதாக இருந்து எல்லா பிரார்த்தனையும் கேட்டுக்கொள்கிறார் என்பதால் என்ன அசட்டு பிரார்த்தனை வேண்டுமானாலும் பண்ணலாம், நிறைவேற்றி கொடுத்து விடுவார் என்று நினைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் கேட்பது வாஸ்தவம். ஆனால் கேட்கும்போதே எது சரியான பிரார்த்தனை, எது சரியில்லாத பிரார்த்தனை என்றும் சீர்தூக்கி பார்த்து சரியானதை மட்டுமே காதில் நிறுத்தி கொண்டு மற்றதை தள்ளி விடுவார் என்று புரிய வைப்பதற்குத்தான் சூர்ப்பகர்ணர் என்று தனியாக ஒரு பெயரை சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஹேரம்பர். ஹேரம்பர் என்பது அடுத்த பெயர். எனக்கு தெரிந்தவரையில் அந்த வார்த்தைக்கு தாது பிரித்து யாரும் இதுவரை கன்வின்ஸாக அர்த்தம் சொல்லவில்லை. நான் தான் சரியாக தெரிந்து கொள்ளவில்லையோ என்னவோ. பாஸ்கரராயர் என்று மகான்கள் கோஷ்டியில் வைத்து மரியாதை செய்ய வேண்டிய ஒரு மந்திர சாஸ்திர மகா பண்டிதர். அவருடைய லலிதா சகஸ்ரநாம பாஷ்யம் ரொம்பவும் பிரக்யாதி வாய்ந்தது. அப்படிப்பட்டவர் கணேச சகஸ்ரநாமத்திற்கும் பாஷ்யம் செய்திருக்கிறார். அதில் ஹேரம்ப நாமத்திற்கு என்ன பாஷ்யம் செய்திருக்கிறார் என்று பார்த்தேன். ஹேரம்பர் என்றால் சைவ தந்திர பிரவர்த்தகர், சைவ ஆகமத்தை தோற்றுவித்தவர் என்றும் அபரிதமான சௌரியம் சூரத்தன்மை படைத்தவர் என்றும் அந்த பாஷ்யத்தில் அர்த்தம் பண்ணியிருக்கிறது. பாஷ்யக்காரர் மகா பெரியவர் தான் என்றாலும் நிஜத்தை சொல்ல வேண்டுமானால் அதை படித்தவருடைய குறையாலோ என்னமோ அந்த இரண்டு அர்த்தமும் எப்படி அந்த பேருக்கு கிடைக்கிறது என்று தெளிவுபடவில்லை. ஆராய்ச்சியாளர்களானால் தமிழ் எருமைதான் ஹேரம்ப ஆயிற்று என்கிறார்கள். சமஸ்கிருதத்தின் பெருமை எல்லா வார்த்தைகளுக்கும் பெயர்களுக்கும் அவற்றின் அக்ஷரங்களை நன்றாக தாது பிரித்து அர்த்தம் சொல்ல முடிவது தான் என்றாலும் அப்படி இல்லாத எக்ஸப்ஷன்களும் இருக்கின்றன. இன்ன காரணத்தால் இப்படி பெயர் என்று தாது பிரித்து சொல்ல முடிவதை யௌகிகம் என்பார்கள். எட்டிமோலாஜிக்கலாக டிரைவ் பண்ணக்கூடியது யௌகிகம். அப்படி இல்லாமல் என்ன காரணமோ தெரியாது. ஆனால் இந்த வார்த்தைக்கு இப்படித்தான் அர்த்தம், இந்த பேர் இன்ன பேர் வழியைத்தான் குறிப்பிடுகிறது என்று இருப்பவை ரூடி. ஹேரம்ப என்ற வார்த்தை இந்த ரூடியில் வருவதாகவே தோன்றுகிறது. பஞ்ச பாண்டவர்களை வனவாசத்திற்கு முந்தி இந்திர பிரஸ்தத்திலிருந்து ஆட்சி நடத்தின போது தர்மபுத்திர ராஜசூய யாகம் பண்ண ஆசைப்பட்டு அதற்கு முன்னால் நாலு திசை ராஜாக்களையும் ஜெயித்து கொண்டு வருவதற்காக தம்பிகளை அனுப்பினார். அப்போது தட்சிணத்திற்கு போய் அங்கே இருந்த ராஜ்யங்களை ஜெயித்தவன் சகாதேவன். அவன் ஜெயித்த அந்த ராஜ்யங்களில் ஒன்றுக்கு ஹேரம்பம் என்று பாரதத்தில் பேர் கொடுத்திருக்கிறது. ஒருவேளை அதுதான் பிற்கால மைசூரோ என்னவோ. மைசூர் என்பது மகிசூர், மகிச ஊர் என்பதன் திரிபுதான். மகிஷம் என்றால் எருமை. ஹேரம்பத்திற்கு எருமை சம்பந்தம் சொல்கிறார்களே. அந்த ராஜ்யத்தைச் சேர்ந்தவர்கள் சகாதேவனிடம் தோற்று போனார்கள். ஆனாலும் அவர்கள் தங்களை பற்றி ரொம்பவும் தற்பெருமை அடித்துக் கொள்கிறவர்கள் என்று தெரிகிறது. அதனால் பெருமை பீற்றிக் கொள்பவர்களை ஹேரம்பர் என்று சொல்வதுண்டு என்று தெரிகிறது. அந்த தேசத்திலே விக்னேஸ்வரருடைய எந்த ரூபபேதம் ரொம்பவும் பூஜிக்கப்பட்டதோ அதற்கே ஹேரம்ப கணபதி என்று பெயர் ஏற்பட்டு இருக்கலாம். இது வெறும் கெஸ்தான், தப்பாகவும் இருக்கலாம். முடிவாக என்ன தோன்றுகிறதென்றால் அர்த்தம் கிர்த்தம் பார்க்காதே, ஹேரம்ப என்ற சப்தம் காதுக்கு நன்றாக இருக்கோ இல்லையோ? என்னை மாதிரியே அதிலே காம்பீரியம் மாதுரியம் இரண்டும் இருக்கோ இல்லையோ? என்னை அப்படி கூப்பிட்டால் பொருத்தமாக இருக்கோ இல்லையோ? பின்னே கூப்பிட்டு விட்டு போயேன், டிக்ஷனரி பார்ப்பானேன் என்று விக்னேஸ்வரரே சொல்லி இப்படி பேர் வைத்து கொண்டார் போலிருக்கிறது. ஹேரம்ப நாட்டு வாசியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாரத தேசம் முழுக்கவே பிரசித்தமாகி விட்டவர் ஹேரம்பர். பால கணபதியில் ஆரம்பித்து சோடச கணபதிகள் என்று பதினாறு மூர்த்திகள் இருப்பதிலும் ஹேரம்ப கணபதி இருக்கிறார்.
நாம் பார்த்து கொண்டிருக்கும் சோடச நாமாக்களிலும் அந்த பேர் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.